நல்லா இருக்கா அப்படின்னா சாப்பிடாம விரதம் இருங்க, நைட்டு தூங்காம விரதம் இருங்க. ஸோ அப்போ தசமி அன்னைக்கு நம்ம விரதத்தை தொடங்குறோம். ஃபஸ்ட்டு விரதம் எப்படி தொடங்குவோம்? இப்போ ஒரு மண்பானையில் தண்ணி ஊற்றி ஏழு துளசி இலைகளை போட்டு நாட்டு சர்க்கரையும் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் போட்டு விரதத்தை தொடங்குவாங்க. அடுத்தது இரவு முழுக்க நம்ம எல்லாம் பரமபதம், அந்த பாம்பு கேமு, ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ் கேமெல்லாம் விளையாடுவோம். எல்லாம் வீடே ஒரே கலகலப்பாக இருக்கும். இப்போ அப்படி இருக்கா? அது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கும். இன்னும் கிராமங்களில் இதெல்லாம் நடந்துட்டுருக்கும். நைட்டு ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு அர்ச்சனைகள் நடந்துட்டுருக்கும். அதுலேயும் இந்த ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகாதசிக்கு முன்பு பகல் பத்து, ஏகாதசிக்கு பின்பு இரவு பத்து. நம்மாழ்வார் வந்து வரமாக கேட்டபோது பெருமாள் இந்த பரசரங்களெல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னு சொன்னான்னா நான் கேட்கறதுக்கு தயார்னு உட்கார்ந்தது. அறவை சேவைகள்லாம் நடக்கும். ஸோ அந்த ஏகாதசி அன்னைக்கு காலையில அந்த பெருமாளை வந்து கருவறையிலேருந்து எடுத்துட்டு வரும்போது வரஜா நதி கிட்ட அவருக்கான பூஜைகள் நடந்தது. அந்த வரதா வரஜா நதின்றது என்னன்னா, ஒரு ஆன்மா தன்னுடைய உடலை விட்டு வெளியே செல்லும் போது வைகுண்டத்துக்கு செல்றதுக்கு அந்த வரஜா நதியில தான் குளிச்சுட்டு போறதாக ஒரு ஐதீகம். பெருமாள் காலில் அந்த தண்ணியை ஊற்றுவாங்க. வந்த உடனே அந்த பெருமாளுடைய கதவு, அந்த சொர்க்கவாசல் திறந்த உடனே ரத்தன கம்பளத்துல அவ்வளோ ஜொலிப்பா அழகா காட்சி தருவாரு பெருமாள். ஸோ வைகாசி வைகுண்ட ஏகாதசி முழுக்க விரதம் இருந்து அடுத்த நாள் துவாதசி. துவாதசியில என்ன செய்வாங்க? மதியானம் பெருமாளுக்கு எல்லா வகையான காய்களை போட்டு படையலை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு மாலையில துளசி தீ துளசி செடிக்கு தீபம் ஏற்றி விரதத்தை முடிக்கிறது. இது சிம்பிள். சிலர் ஆச்சாரமாக நிறைய இருப்பாங்க. அத்திக்காய் பலகாரம் செய்வாங்க. அது அரு உளுந்த மாவை அரைச்சி பொரிச்சு தேங்காய் பாலில் வைப்பாங்க. அதுதான் அன்னைக்கு சாப்பிடுவாங்க. ஸோ வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு முன்ஜென்ம பாவங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள்லேருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு நாள். முன் அதாவது மாதத்தில் ரெண்டு ஏகாதசி. இந்த இருபத்தி நாலு ஏகாதசியில ஒரு புராணத்துல இதை முதல் ஏகாதசின்றாங்க, ஒரு புராணத்துல இதை கடைசி ஏகாதசி. ஆனா மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதி தான் மிகவும் பிரம்மாண்டமான விசேஷமான நாட்கள். நன்றி.